அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. நிறைய விஷயங்கள் நான் உங்களோட பேச நினச்சேன். இப்போ எங்கள் டைம் வந்து நாலு மணி ஆகுது. எங்களுக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, எங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது. இதெல்லாம் நாங்கள் வந்து விட்டு போட்டு நிறைய விஷயங்களை நாங்கள் டெடிகேட் பண்ணிவிட்டு மக்களுக்காக வேண்டி தான் இதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். மொதல் விஷயமாக நான் சொல்ல போகிறது வந்து இந்த சந்தாக் மேட்டர். உலகத்திலேயும் எந்த பள்ளியிலையும் இல்லாத அளவுக்கு சந்தாக்கா வேண்டி ஃபேஸ்புக்கில் போட்டு பிச்சை கேட்குறாங்க இந்த மெனிக்க மிதியாலையில் இருக்கிற அந்த பள்ளி நிர்வாகம். அந்த பள்ளி நிர்வாகத்தில் இருக்கிற தலைவரோட பேர் வந்து குத்தூஸ். நான் நினைக்கிறேன் இந்த குத்தூஸ்க்கு வந்து நட்லூஸ் ஆயிக்கும். மக்களே, இப்போ தான் இதே மாதிரி ட்ரெண்ட் எல்லாத்தையும் உருவாக்கி வைக்கிறான். இந்த கஃன் புடவைக்கு சந்தாக்கு கஃன் புடவைக்கு பிச்சை எடுத்த ஒத்தங்கிக்கிறான். முப்பது லட்சத்துக்கு மேலே கஃன் புடவை வந்து வசூலிச்சிக்கிறான். அந்த கினியால இருக்கிறவன் ஆதில்ன்ற ஒரு பரதேசி, அவன் எடுத்த அந்த கஃன் புடவை கலெக்ஷனுக்கு அந்த ஊரே அடக்கம் பண்ணலாம். அவன் முப்பது லட்சத்துக்கு மேலே கஃன் புடவைக்கிண்டு வசூல் பண்ணி முடிஞ்சு. இப்போ இந்த மெனிக்க மிதியாலையில் சந்தாக்கு வந்திக்கிறாங்க. நான் கேட்குறேன் வந்து பள்ளி நிர்வாகத்துக்கிட்ட, அந்த குத்தூஸ் அந்த நட்லூஸ் கிட்ட நான் கேட்குறேன், முதல்ல இப்படி உங்களுக்கு ஒரு சந்தாக்கு தேவைண்டா நீங்கள் வந்து பள்ளி நோட்டீஸ் போர்ட்டில் தான் போடணும். அப்போ தொலை வாரவங்க பார்த்து நூறோ இருநூறோ ஐநூறோ ஆயிரமோ கொடுப்பாங்க. ஏன்னா உங்களோட ஊருக்கு தேவையான விஷயம் உங்களோட ஊர்லேருந்து ஆள்கள் கிட்ட தான் நீங்கள் கலெக்ஷன் பண்ணி அதை வாங்கணும். இது வேறு ஊட்டு ஊர்வலில் எடுக்கிறேன்டா பிச்சை எடுக்கிறத விட கேவலமான ஒரு விஷயம் உண்டு. அதுவும் சோஷியல் மீடியாவில் போட்டு உலகத்திலே இது தான் ஃபஸ்ட் டைம் நான் நினைக்கிற மாய்க்கு சந்தாக் வேணும்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் போடுறது. அதுவும் யார்கிட்ட கேட்டு, இந்த ஐஸ்ல மண்டை பஜிலிக்கிட்ட கேட்டு. அதுவும் எப்படி மாண்பு மிகு ஒரு ஜனாதிபதிக்கு கொடுக்க வேண்டிய, ஒரு பிரைம் மினிஸ்டர் கொடுக்க வேண்டிய ஒரு வேர்டை வந்து இவனுக்கு கொடுத்து பிச்சை கேட்குறாங்க மாண்பு மிகுண்டு. உங்களோட ஆள்களோட அந்த ஊர் மக்களோட அறிவை நினைச்சேன்டா எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை. அறிவை அறிவால் அறியும் அறிவே அறிவு உங்களோட ஊர் மக்களுக்கு, அதாவது மெனிக்க மிதியாலையில் உள்ள மக்களுக்கு. அந்த மெனிக்க மிதியாலையில் இருக்கிற பொடியமார்னு சொல்லில ஒரு செட் உண்டு. அது என்ன செட் சொல்லி நீங்களே யூகிச்சுக்கோங்க. அடே எங்களோட ஊர் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? எங்களோட ஊரில் எத்தனை கோடீஸ்வரன் இருக்கிறேன்னு தெரியுமா? இந்த சந்தக்கை பார்க்க போலே தெரியுதுடா உங்களோட ஊரில் எத்தனை கோடீஸ்வரன் நிற்கிறேன். நீங்கள் எல்லாம்டா மௌத்தா போனேன்டா குழியை தோண்டிங்க அப்படியே நீங்களே அடக்கம் ஆயிடுங்க. குழி வெட்ட காசு வேண்டாம் அதையும் ஃபேஸ்புக்கில் போட்டு கேளுங்கடா. ஆல்ரெடி அவன் ஃபேஸ்புக்கில் போட்டுட்டான் உங்களோட ஊருக்கு சந்தாக்கு தேவைண்டு. இது முஸ்லீம் சமுதாயத்தை கேவலமாக்குற ஒரு பதிவு தான் இந்த ஃபேஸ்புக்கில் போட்டது, இந்த சந்தாக் தேவை சொல்லி. நீங்கள் போட போயிட்டு தான் நாங்கள் போடுறோம். நாங்கள் போடுறதால இனி எந்த எந்த ஏமாத்துக்காரனும் இனி ஜென்மத்துக்கும் இதே மாதிரி பதிவு போட மாட்டான். இதே மாதிரி பதிவு போடுறவங்களுக்கு நாங்கள் தான் வந்து கிழிப்போம். இப்போ நான் சொல்கிறேன், அந்த மெனிக்க மீதியால உள்ள மக்களுக்கு உங்களோட ஊரில் வந்து பொண்ணு எடுப்பாங்க, ஆனால் ஒரு நாளும் உங்களோட ஊரில் உள்ள ஆம்பளைகளுக்கு எவனுமே பொண்ணு கொடுக்க மாட்டான். கேட்குறது தான் கேட்குறீங்க. அப்படி சந்தா கூட சேர்த்து கஃன் போட கேட்க வேண்டியதாண்ட ஒரு நூறு பேர்த்துக்கு ஆல்ரெடி எடுத்து பெண்டிங்கில் வைக்கல. இப்போ இந்த மண்டை பஜிலி வந்து இவர் தான் எங்களுக்கு கஃன் போட கொடுத்தாரு, அவருக்காக வேண்டி துவா செய்யுங்கன்னு சொல்லி அந்த மைய வாடியிலே வச்சு வீடியோன்னு போடுவான் உங்களை. மக்களே, ரெண்டாவது விஷயத்தை பாருங்கள். ரெண்டாவது விஷயம் என்றால், இந்த மண்டை பஜிலி வந்து இந்த ரவுலத்துல் உமமுக்கு வந்து உங்களோட தேவைகளை நாங்கள் பூர்த்தி செஞ்சு தரோம்னு கேட்குற நேரம் அந்த தேவைக்கு தேவைப்பட்ட மணி வந்து ஐம்பது லட்சம், அதாவது ஃபைவ் மில்லியன். என்ன செய்கிறேன்னு யோசித்து அஞ்சாயிரம் டிக்கெட்டுக்கு தானே, அஞ்சாயிரத்தில் ஒரு டிக்கெட் அஞ்சாயிரம் மேனி ஆயிரம் டிக்கெட் அடித்தான். அப்போ ஐம்பது லட்சம் வரும். ஆயிரம் பேர்த்துக்கிட்ட அஞ்சாயிரம் மேனி எடுத்தால் எங்களோட பிரச்சனை முடிஞ்சு சொல்லி இவங்க பிளான் பண்ணாங்க. அந்த பிளான் வந்து நினச்சதை விட எத்தனையோ மடங்கு சக்ஸஸ் ஆச்சு. அது எப்படி தெரியுமா? அஞ்சாயிரம் டிக்கெட் சல்லி கொடுத்து எடுக்கிறவங்க வைக்கிறாங்க தானே, ஒரு டிக்கெட் எடுக்கலை, சிலவங்க ரெண்டு டிக்கெட் எடுத்தாங்க, மூணு டிக்கெட் எடுத்தாங்க. உங்களோட வந்து அட்வான்டேஜ் ஆகுச்சு, உங்களுக்கு ப்ளஸ் ஆகுச்சு என்ன தெரியுமா? டிக்கெட் வானம் நான் இருபத்தஞ்சாயிரம், டிக்கெட் வானம் நான் ஐம்பதாயிரம். இதை யாருக்கோ சரி விற்று இன்னும் ஏதாவது சரி வேறு வழியாக வேறு வேலை வழி தான் செய்யுங்க சொல்லி அப்படி இவங்க நினச்சி பார்க்காத அளவுக்கு வந்து இன்கம் வந்துச்சு. அதனால தான் இந்த அம்ஜத் கல்லனுக்கும் இந்த ஐஸ்லெபெக்கும் நினச்சி பார்க்காத வருமானம் வந்துச்சு. அந்த காசை எடுத்து தான் இந்த மூதேவி உம்ரா போச்சு. உம்ரா போயிட்டு வார நேரமும் பன்னெண்டு பவுன் தங்கத்தோடு தான் இவன் வந்து இறங்கினான் ஸ்ரீலங்காக்கு. அதை யாருக்கும் மறக்கவும் மேலா மன்னிக்கவும் மேலா. அந்த விஷயம் என்ன தெரியுமா? இவன்ட பொண்டாட்டி வந்து கல்யாண வீட்டில் இருக்கிற நேரம், இவன் உம்ரா போயிட்டு வார நேரம், இவன்ட பொண்டாட்டியோட கழுத்தில் இருக்கிற நகையை பிடிச்சி எங்களுக்கு ஒருத்தர் அனுப்பினாங்க. அவங்க தான் இந்த விஷயத்தையும் சொன்னாங்க. சரி, பொம்பளை வேலை இதை போட்டு அவன்ட பொண்டாட்டியை போட்டு எங்களுக்கு வந்து அந்த மாதிரி சீரழிக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை. களவெடுத்த இவன் தானே, அவன் நேரத்தோட வட்டி சல்றா சல்லியில் வாழ்கிறாங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது அவங்களோட பர்சனல், எப்படின்னு தொலைஞ்சு போட்டு ஃபோட்டோ எங்களுக்கு கிடைச்சிச்சு. அப்போவும் நாங்கள் வந்து அந்த ஃபோட்டோ போட்டு நாங்கள் சீரழிக்கல மோதிரம். ஆனால் இவன் மக்களை என்ன ஏமாத்துறான். அதனால தான் இவனுக்கு டேஸ்ட் பட்டு அதுலேருந்து வாரத்துக்கு இவனுக்கு வந்து இயலாது. வந்தால் இனி திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்க தான் வரும் இவன் எல்லா இடமும். பிச்சை எடுக்க இவனுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இவன் நேரத்தோட பிச்சை எடுத்து கொண்டு தான் இருக்கிறான். எல்லாத்துக்கும் மேலே வட்டி சல்லியும் கொண்டு வந்து அந்த மத்ரசால போட்டுட்டான், நாசமாக ஆக்கிட்டான் அந்த மத்ரசா. இப்போ ஒன்றும் கெட்டு போகல, இவன் எடுத்து எப்படியும் போட்டும் நல்லா அவங்கள பார்த்து கொள்ளட்டும். ஆனால் இந்த மத்ரசால ஓதுற பிள்ளைகளோட எதிர்காலத்தை பற்றி தான் நாங்கள் யோசிக்கிறோம். இந்த மண்டை பஜிலியும் இந்த கல்ல அம்ஜத்து மிரிக்கம் காட்டிலும் அந்த மத்ரசா வந்து உருப்படாது. அல்லா தான் காப்பாற்றணும். இதே மாதிரி கள்ளநூலோடு இருந்தேன்னா அந்த பிள்ளைகள் எப்படி நல்ல வழிக்கு வரும்? இவனெல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறது வந்து அந்த பிள்ளைகளை வச்சு தான்.
இவன் இவர்கள் தின்ற ஒரு ஒரு சோத்துலையும் ஒரு மணியிலையும் அந்த பிள்ளைகளோட மூஞ்சி தான் இருக்கு. அதுவரை காட்டி தான் இவன் திண்டு கொண்டு மீகிறான். இவன் மட்டும் இல்லை, அந்த அம்ஜத்தும் சேர்ந்து. அதனால் இந்த அம்ஜத்தை மட்டும் இல்லை, இந்த மண்டை பஜ்லியை இங்கே ஒரு ரெண்டு பேர்த்தையும் அந்த பள்ளியிலேருந்து தூக்கினேன்னா அந்த மதரசால புதிய நிர்வாகத்துக்கு கீழே கொண்டு வந்தேன்னா அந்த மதரசா நல்லா இருக்கும். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இனி நீங்களாச்சு அவங்களாச்சு ஆன வரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.